மாணவர்களின் நூலக வாசித்தல் வெளிப்பாடு.
எறும்பும் யானையும். ஒரு குட்டி எறும்பு, பெயர் டூட்டு. டூட்டு யோசித்தது, நான் ஏன் குட்டியாக இருக்கேன்? பெரிய உருவமாக மாறலாம். யாரை போல மாறுவது? சிங்கம் போல மாறலாமா? வேண்டாம், உணவு இல்லை என்றால் கோபம் வரும். மான் போல மாறலாமா? வேண்டாம், யாராவது வேட்டையாடுவார்கள். பறவை போல மாறலாமா? வேண்டாம், கூடு கட்ட மரம் இல்லை. டூட்டு காட்டின் கடைசிக்கு வந்தது. அங்கே ஒரு யானை கூட்டம். யானை நண்பா, யானை நண்பா, உன்னை போல மாற வேண்டும், டூட்டு சொன்னது. ஏன் என்றது யானை. உனக்கு தான் பிரச்சனை இல்லை என்றது டூட்டு. இங்க வா, இந்த குளம் பாரு, இங்கே மனிதர்கள் அடிக்கடி வருவார்கள் என்றது யானை. இங்க பாரு, கண்ணாடி பாட்டில் காலை குத்தி கிழிக்கும், சோகமாக சொன்னது யானை. குளமே குப்பையாக இருக்கு, இதோ இந்த பை வயிற்றுக்குள் போகும் என்றது யானை. இந்த நீரை குடித்தால் நோய் வரும். என்னை வேட்டையாட மனிதர்கள் வருவார்கள், பயந்தது யானை. டூட்டு யோசித்தது, அட நான் குட்டிதான், ஆனா நிம்மதியாக இருக்கேன். இப்படியே இருப்போம். எறும்பு புற்றுக்கு போனது. டூட்டு. புத்தக காலத்தின் விளை நெல். பாரதிதாசன்.
டும் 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 டும். கொக்கரகோ கொக் கொக்கரகோ கொக் என சேவல் கூவியது. டிடிட் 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 அலாரம் அடித்தது. கவி எழுந்தான். ஆவ் கொட்டாய் விட்டான். பட் பட் வேப்பங்குச்சி உடைத்தான். பல்லு துலக்கினான். சமையல் அறைக்கு சென்றான். டக் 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 அம்மா கேரட் நறுக்கினார். அண்ணன் உடன் வயலுக்கு போனான். சல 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 வயல்களில் நீர் ஓடியது. கவி நீந்தி குளித்தான். மொறு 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 அப்பா சுட்ட தோசை ஆசையாக சாப்பிட்டான். லொல் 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 செல்ல நாய்க்குட்டி நாய் குரைத்தது. தலையை தடவினான். பள்ளிக்கூடம் கிளம்பினான். சாலையில் நடந்தான். டிரிங் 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 பம் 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 வண்டி சத்தம். கல்யாண வீடு டும் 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 கொட்டு மேளம் அடித்தனர். போகும் வழியில் ஒரு மரம். நூ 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 புறா சத்தம். கா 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 காகம் கத்தியது. காக்கா கத்தியது. கவி கொண்டு வந்த அரிசியை போட்டான். கீரை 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 விற்கும் பாட்டி போனான். பாட்டிக்கு டாட்டா காட்டினான். Ice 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 வண்டி வந்தது. காசு இல்லை. கவி சோகமாக நடந்தான். பள்ளிக்கூடம் வாசலில் ஜவு மிட்டாய் விற்றது. டின் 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 மிட்டாய் வாட்ச் கட்டினான். ட்ரிங் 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 மணி அடித்தது. வகுப்பில் நுழைந்தான் கவி. நீங்கள் பள்ளி செல்லும் வழியில் என்னென்ன சத்தம் கேட்பீர்கள்? சத்தம் எழுப்புங்கள், கேட்போம். உண்மையான வாசகர் வாசிப்பை முடிப்பதற்கே இல்லை. அஸ்கவைல்ட்.
ராசாத்தி பாட்டி. ராசாத்தி பாட்டி தனியாக இருந்தார். பாட்டி ஒரு கடைக்காரர். பாட்டியின் கூடைதான் கடை. பாட்டியின் தலையில் கூடை கடை. பள்ளிக்கு நடந்து போவார். பள்ளிக்கு முன் புளிய மரம். இதுதான் பாட்டியின் இடம். கடை விரித்து வைப்பார் பாட்டி. பென்சில், ரப்பர், பேனா இருக்கும். குச்சி மிட்டாய், கலர் மிட்டாய் இருக்கும். ஆடு மிட்டாய், குருவி ரொட்டி, கல்கோனா இருக்கும். நெல்லிக்காய், மாங்காய், சீத்தா, சப்போட்டா வைத்திருப்பார் பாட்டி. ஒரு ரூபாய் பலூன், 5 ரூபாய் காத்தாடி, 10 ரூபாய் பம்பரம், இன்னும் இன்னும் இருக்கும். பாட்டியை சுற்றி பிள்ளைகள் தீனி வாங்குவார்கள். பள்ளியும் மூடும், கடையும் மூடும். பாட்டி வீட்டிற்கு நடந்து போவார். பாட்டி கூடையில் எவ்வளவு பொருள் இருக்கு? காசு டப்பாவை எடுப்பார். காசை எண்ணி எண்ணி வைப்பார். சோறு சமைத்து உண்பார். பாய் விரித்து படுப்பார். சொர்க்கம் என்பது ஒரு வகையான நூலக இருக்கும் என்று எப்போதும் நான் கற்பனை செய்திருப்பேன். Jorge Luis Borges.
பட்டாம்பூச்சி தேவதை. சந்திரன் ஒரு கட்டட தொழிலாளி. ஒரு நாள் கீழே ஒரு பொம்மை கிடைத்தது. அழகான பட்டாம்பூச்சி பொம்மை. மகள் ஜோதியின் ஞாபகம் வந்தது. அவளுக்கு பட்டாம்பூச்சி ரொம்ப பிடிக்கும். எடுத்து வந்து மகளிடம் கொடுத்தார்.
ஐ என்று கத்தினாள் ஜோதி. பொம்மையை மார்புடன் அணைத்தாள். முத்தமிட்டு கொஞ்சினாள். அழகாயிருக்கு, கழுவி விட்டு விளையாடு ஜோதி, அப்பா சொன்னார். ஜோதி பொம்மையை சுத்தம் செய்தாள். அப்போதுதான் அதை கவனித்தாள். ஒரு பக்க இறகு கிழித்திருந்தது. ஆனால் அதை மிகவும் பிடித்திருந்தது. எந்த நேரமும் அதை கையில் வைத்து இருந்தாள். பட்டாம்பூச்சியை தேவதை என்று அழைத்தாள். தேவதையோடு தினமும் பேசினாள். கதை சொன்னாள். பக்கத்து வீட்டு அசிமா இருந்தாள். இருவரும் சேர்ந்து விளையாடினர்.